டிஎன்பிஎஸ்சினா ஈஸி, யூபிஎஸ்சினா கஷ்டம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. ஒரு விதத்தில் காம்படிஷனே இல்லாத கலெக்டர் எக்ஸாம் எது இருக்குன்னா இந்த கலெக்டர் எக்ஸாம் தான். நீட்டுக்கு படிக்கிறத விட இது ஈஸி, ஜேஇ படிக்கிறத விட இது ஈஸி. ஆனால் அதை வந்து ரியலைஸ் பண்ணணும். இந்த தேர்வு எழுதுனாங்கன்னா வெற்றி பெறக்கூடிய முழு திறமையும் தகுதியும் வச்சுக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாத ஒரே ரீசனில் தோற்று போன ஒரே சமுதாயம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் சமுதாயம். ஸோ ஒரே ஒரு இடத்துல தான் நான் வந்து யூபிஎஸ்சி வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த இடத்துல பார்ஷியாலிட்டி பார்க்குதுன்னா,
விகடன் வியூவர்ஸ்க்கு வணக்கம். It's me Madhavan KS. இன்னைக்கு இந்த இன்டர்வியூல நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிறது யார் பார்த்தீங்கன்னா வந்து kingmakers ias அகாடமிலேருந்து ப்ரொஃபசர் சத்யஸ்ரீ பூமிநாதன் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ரொம்ப சந்தோஷம் இந்த இன்டர்வியூவில் உங்கள் கூட இணையிறது. ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அண்டு பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த இன்டர்வியூ நிச்சயமாக வந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். சார் இப்போது இந்த ias ஆகணும் அப்படின்றது தான் வந்து இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம் ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே முதல் ட்ரீம் தான். ஆனால் அவங்கவுங்களோட கேப்பபிள் வச்சு அவங்கவுங்களோட சில விஷயங்கள் வச்சு அவங்க வந்து அது அதுக்குன்னு போய் ரீச் ஆயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எல்லாமே வந்து கடந்த ஒரு 10 வருஷத்துல அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் சார்?
10 வருஷத்தில் அதிகமாகலை, 10 வருஷத்தில் குறைஞ்சிருக்கு.
அப்படி ஆனால் பார்க்குறவங்க எல்லாருமே இதுதானே படிச்சுட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் வெற்றி வாய்ப்பு 2013 100க்கு மேலே அச்சீவ்மெண்ட், 2014 119 பேர் பாஸ் பண்ணாங்க தமிழ்நாட்டிலேருந்து. 2024 அதாவது 10 வருஷம் கழித்து பார்த்தோம்னா 42 பேர் தான் சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கிளியர் பண்ணியிருக்காங்க. 11% இருந்தது வெற்றி வாய்ப்பு இந்திய லெவலில். இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 4.2% தான் இருக்குது. 10 ஆண்டுகளில் ias எக்ஸாமில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் அப்படியே தலை குனிந்துருச்சு. ஸோ தமிழ்நாடு தலை குனிந்தது சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில். எப்போவுமே ரிசல்ட் வர்றப்பெல்லாம் 10 ஆண்டுகளாக இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான விஷயம்.
ஆனால் படிக்கிற எண்ணிக்கை கூடிடுச்சு.
இல்லை, பெரிய லெவலில் எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிருக்கானா கிடையாது. இங்கே உங்களுக்கெல்லாம் என்னென்னா ஒரு பிம்பம் கிரியேட் ஆகிருக்கு. சோசியல் மீடியா பயங்கர பாப்புலராக இப்போ இருக்குது கடந்த 10 ஆண்டுகளாக. தொலைக்காட்சியாக இருக்கட்டும், அல்லது மொபைல் ஃபோனில் யூடியூபாக இருக்கட்டும், அல்லது இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இந்த 10 ஆண்டுகளில் பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு சில பேர் ஜெயிக்கிறாங்க இல்லையா, அந்த ஜெயிக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த வீடியோஸை பார்க்குறீங்க.
ஆமாம்,
அதனால என்ன தெரியுது, உங்களுக்கு பெரிய லெவலில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாவது, டிவிலலாம் முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி UPSC exam start ஆகிடுச்சு, இத்தனை பேருக்கு மெயின்ஸ் எழுதுறாங்க, இத்தனை பேர் ப்ரிலிம்ஸ் எழுதுறாங்க, இந்த நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு திருவிழா மாதிரி அதை கொண்டாடுறாங்க. ரெண்டாவது பயிற்சி மையங்கள். முன்னாடி பார்த்தீங்கன்னா பயிற்சி மையங்களே சுத்தமாக இல்லை ias தேர்வுக்கு பயிற்சி கொடுக்குறது. இன்றைக்கி தெருவுக்கு ஒரு ias academy.
ம்.
ஓகே, அதாவது அங்கே அவர் வந்து நேற்று ஒரு கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருப்பார், நாளைக்கு அவர் ias academy ஆரம்பிச்சிருவார். இப்போ அண்ணா நகரில் பார்த்தீங்க அப்படின்னா புற்றிசல் போல் இது வந்து ஒரு கமர்ஷியலாக வந்து பயங்கர பிஸ்னஸாக மாறிடுச்சு. இது வந்து பயங்கரமான ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு எத்திக்கலாக வந்து பண்ண வேண்டிய ஒரு கோச்சிங். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 அல்லது 3 பேர் மட்டும்தான் அதை வந்து இன்றைக்கி வரைக்கும் சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ எனக்குன்னா ஒரு 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில். 20 இயர்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். 7 கவர்மெண்ட் ஜாப் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட 751 ias IPS அதிகாரிகளை இந்த அகாடமி ஆரம்பித்து இன்றைக்கி ஜெயிக்க வச்சுருக்கோம். தொடர்ந்து 2 ஆண்டுகளாக வந்து ஆல் இண்டியா லெவலில் நம்பர் 1 ரேங்க் ஹோல்டர் நம்ம கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு டாப்பர்ஸை 4 வருஷம் கொடுத்துருக்கோம். முன்னாள் UPSC chairman அழைச்சிட்டு வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். 13 ரிட்டையர்டு ias IPS அதிகாரிகள் kingmakers ias அகாடமியோட தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபேக்கல்ட்டி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்கு இருக்கவங்க வந்து இங்கே இருக்கிறாங்க. இது போல் எல்லா இடத்துலையும் இருக்கானா கிடையாது. இது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா புற்றிசல் போல் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்போ என்ன ஆகுதுங்கன்னா எல்லாரும் விளம்பரம் கொடுக்குறாங்க, எல்லாரும் டிவியில் போய் பேசுகிறாங்க, எல்லாரும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு, யூடியூப்பு, இதெல்லாம் ஆகுது. என்ன தோணுதுன்னா உங்களை மாதிரியான பர்சனுக்கு நிறைய பேர் படிக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு தோணுது. அதாவது UPSC எக்ஸாமுக்கு வந்து படிக்கக்கூடிய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட கம்பேர் பண்ணுறப்ப 10% கூட கிடையாது.
ஓகே.
இப்போது குரூப் 4 இப்போ நடந்து முடிஞ்சது, 20 லட்சம் அப்ளிகேஷன் வந்துச்சு. ஓகே, நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து நான் வந்து குரூப் 4 எக்ஸாமில் இன்க்ரீஸ் ஆயிருக்கா சார்னா ஏறிச்சு, 20 லட்சம் பேர்.
இருக்கு.
UPSC examination இப்போ தான் வந்து முந்தா நாள் தான் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வெளில வந்திருக்கு. போன 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடந்துச்சு. அந்த 20 லட்சம் பேரில் ஒரு 20,000 பேர் மட்டும்தான் போய் இந்த எக்ஸாம்ஸை எழுதவே செய்கிறாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
ஓகே, அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் 1 எக்ஸாமினேஷனில் அப்ளிகேஷன் போட்டிருக்கதே 4,02,000 பேர் தான் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. குரூப் 1க்கே டெப்டி கலெக்டர், DSP இப்படிப்பட்ட முக்கியமான பணிகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து வெறும் 4 லட்சம் பேர் தான் போட்டிருக்காங்க குரூப் 1க்கு.
ஆமா.
குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 8 லட்சம் பேர், 10 லட்சம் பேர்.
ம்.
குரூப் 4க்கு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர். ஆனால் UPSC civil service exam சொல்லக்கூடிய இந்த ias exam பார்த்தீங்கன்னா 20,000 பேர், 30,000 பேர்.
அப்ளிகேஷன்.
ஸோ அப்படியே அவ்வளோ வருது. ஓகே, அந்த 30,000 பேரும் சின்சியராக படிக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் தான் அந்த ஃபீல்டுக்குள்ளேயே வர்றாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா நிறைய இவங்க வந்து இவங்களா நினச்சிக்கிறாங்க இந்த ஃபீல்டு கஷ்டம், டிஎன்பிஎஸ்சினா ஈஸி, யூபிஎஸ்சினா கஷ்டம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க. அதனால தமிழ்நாட்டில் ரிசல்ட்டும் யூபிஎஸ்சியில் ஒழுங்காக வர்றதில்ல, நிறைய பேர் வெற்றியும் பெறல, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகலை இந்த எக்ஸாம் எழுதுறதில்ல. ஒரு விதத்தில் காம்படிஷனே இல்லாத கலெக்டர் எக்ஸாம் எது இருக்குன்னா இந்த கலெக்டர் எக்ஸாம் தான். ஏன்னா அதாவது பியூன் வேலைக்கு 20 லட்சம் பேர் போட்டி போடுறான், கலெக்டர் ஆகிறதுக்கு 20,000 பேர் போட்டி போடுறான். இவ்வளோதான் சிம்பிள்.
காம்படிஷன் அதுல கம்மியா இருக்கு.
காம்படிஷன் குறைவாக இருக்கக்கூடிய இந்த தேர்வு எழுதுறதுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து போட்டி போடுறாங்க பல லட்சம் பேர்.
ஆமா.
ஜேஇ எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர். ஆனால் கலெக்டர் ஆக்குறண்டா வாடா அப்படின்னா வரமாட்டான். ஐபிஎஸ் ஆக்குற வரான்னா வரமாட்டான். இல்லை சார், அந்த எக்ஸாமுக்கும் நமக்கும் ஒத்து வராது சார், எனக்கு நீங்கள் குரூப் 4க்கு சொல்லிக் கொடுப்பீங்களா, போலீஸ் கான்ஸ்டபிள் சொல்லிக் கொடுப்பீங்களா?
ஈஸியா.
இதுதான் உங்க எய்மாக இருக்குது.
நீங்க சொல்லும்போது ஒரு வகையில பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமும் இருக்கு அதுல பார்க்கும்போது. ஏன்னா நீட் எடுத்தாலே வந்து 6th standard படிக்கிற குழந்தை வந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த டைம்ல இருக்கும்.
ரொம்பவே வருத்தமாக இருக்குது. பிறந்த அன்னைக்கே சேர்த்து விட்டுறாங்க.
ஆனா இப்போ ias இந்த மாதிரி UPSC, TNPSC எக்ஸாமுக்கு வந்து ஒரு வேலைக்கு போயிடுறாங்க. அந்த வேலையில தான் அவங்களுக்கு ரியலைசேஷன் வருது, ஓகே நம்ம இந்த உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது உங்களை மாதிரி அகாடமி நடத்துறவங்களுக்கு சத்யஸ்ரீ சாருக்கு எப்படி இருக்குது
அதாவது ஆக்சுவலாக நாங்களும் ஸ்கூலில் போய் சொல்கிறோம், காலேஜ் படிக்கிறப்பையும் சொல்கிறோம், உங்கள் எதிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி அரசு போட்டித் தேர்வுகள் எழுதுங்க, UPSC எழுதுங்க, எஸ்எஸ்சி எழுதுங்க, RRB எழுதுங்க, IBPS எழுதுங்க, RBI grade B எழுதுங்க, குரூப் 1 எழுதுங்க, குரூப் 2 எழுதுங்க, அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் CAPF எழுதுங்க, இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுங்க, இந்தியன் எக்கனாமிக் சர்வீஸ் எழுதுங்க, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதுங்க. இவ்வளோ கொட்டி கிடக்குது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கவர்மெண்ட்டில். டாப் மோஸ்ட் பொசிஷனுக்கும் போகலாம். ஓரளவு நீங்கள் வந்து மீடியம் நினச்சிங்கன்னா சாதாரண எக்ஸாம்ஸும் எழுதலாம். எழுதுங்கன்னு சொன்னாலும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலேஜ் படிக்கிறது வரைக்கும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு காலேஜ் முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு பிளேஸ்மெண்ட்டுன்னு ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து இந்த பெஸ்ட் பிரெயின் எல்லாத்தையுமே ஒரு 2-3 லட்ச ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் கொடுத்து அவன் கூட்டு போயிடுவான்.
அந்த சூழல்ல? அப்படி
அப்படியே அவனுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா அந்த படிக்கிற பையனுக்கு வந்து பெரிய அமௌண்ட்டாக தெரியும்.
பெரிய அமௌண்ட்டா தெரியும்.
ஆனால் அவனுக்குள்ள திறமை இருக்கும், ias பாஸ் பண்ண முடியும், எனக்கு நல்லா தெரியும், ஐபிஎஸ் ஆக முடியும், அந்த திறமை இருக்கும். ஆனால் அப்போ அவன் ரியலைஸ் பண்ண மாட்டான். இதெல்லாம் போயிட்டு ப்ரைவேட் செக்டர்ஸில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அந்த காலேஜில் ஒருத்தன் சிவில் சர்வீஸ் படிக்கணும்னு வந்துருந்துருப்பான். அவன் ias ஆனதை பேப்பரில் படிப்பான். ச்சே, நம்ம காலேஜில் படிக்கிறப்ப நம்மளோட ஒரு மீடியமாக தானே இந்த பையன் இருந்தான், இவனே இன்றைக்கி ias ஆகிட்டானே, நம்ம வந்து இங்கே ப்ரைவேட் செக்டர்ஸில் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, நமக்கு வந்து ரெண்டாவது மிஷின் கூடயே வாழ்கிற வாழ்க்கை நமக்கு போர் அடிச்சு போச்சு. ரெண்டாவது ஒர்க் ப்ரெஷரு, சாஃப்ட்வேர் கம்பெனியில் ப்ரைவேட் செக்டர்ஸில் பயங்கர ஒர்க் ப்ரெஷரு, கவர்மெண்ட்டில் வந்து எவ்வளோ ரெஸ்பெக்ட்டு, எவ்வளோ ரெகக்னிஷன், எவ்வளோ எல்லா பேப்பர்லேயும் என் ஃப்ரெண்டு ஃபோட்டோ தான் இருக்குது, எல்லா டிவிலையும் என் ஃப்ரெண்டு ஃபோட்டோ தான் இருக்குது. நாளைக்கு ஒரு அச்சீவர் ஆனதுக்கப்புறம் எத்தனை லட்சம் பேருக்கு கோடி பேருக்கு என் ஃப்ரெண்டு போய் ஹெல்ப் பண்ண போகிறான். ஓகே, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன, ஏன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரெக்ரெட் ஆகி உடனே என்ன பண்ணுவார், இவர் வந்து வேலையை விட்டுட்டு படிக்க வருவார். அப்படி இல்லைன்னா டிகிரி முடிக்கிற வரைக்கும் படிக்க மாட்டார், டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் தான் படிக்கவே வருவார். இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் இன்றைக்கி தேதி உலகத்தில் வந்த உடனே அவர் ias ஆயிடணும். இப்போ நீட்டுக்கு படிக்கிறவன் 6th படிக்கிறான், அவனே ஆக மாட்டான். ஜேஇ படிக்கிறவன் 6th படிக்கிறான், அவனே ஆக மாட்டான். ஆனால் அந்த ias ஆகணும்னு நினைக்கிறவன் மட்டும் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு வருவார். வந்த உடனே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் படிப்பார், ஒரு அட்டம் கொடுப்பார். கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுவார்.
ஆக்சுவலாக அவ்வளோ ஈஸி அப்படின்றது மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. இதை வந்து ஒரு திட்டமிட்டு சரியான ஒரு முறையான பயிற்சி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக எல்லாராலையுமே வெற்றி அடைய முடியும். நீட்டுக்கு படிக்கிறத விட இது ஈஸி, ஜேஇ படிக்கிறத விட இது ஈஸி. ஆனால் அதை வந்து ரியலைஸ் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் சொல்ல ஆசைப்படுறது, நீங்கள் ias coaching சென்டருக்கு ஜாயின் பண்ண என்ன படிப்போம் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் டே நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறது 6th standard புக்கை தான் கையில் கொடுக்குறோம். 6th +2 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸை நாங்கள் கிளாஸஸ் எடுக்கிறது தான் இங்கே ias coaching. ஏதோ ias கோச்சிங்னா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய ஏமாற்றம் தான். ias எக்ஸாம்னா பயங்கர கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதுவும் தப்பு தான். ஒரு ஆர்டினரி இண்டிவிஜுவல் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முடியும். தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் பாஸ் பண்ணலாம், அரசு பள்ளியில் படிச்சிருந்தாலும் பாஸ் பண்ணலாம், ஏழை மாணவனாக இருந்தாலும் பாஸ் பண்ணலாம், பணக்கார மாணவனாக இருந்தாலும் பாஸ் பண்ணலாம், டிகிரியில் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவன் பாஸ் பண்ணலாம், 10th +2ல் வந்து ரொம்ப போர் மார்க் வாங்கி பாஸ் பண்ணலாம், கரஸ்பாண்டன்ஸ்லேயே படித்தவன் பாஸ் பண்ணலாம், ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படித்த பையன் கூட இந்த எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணலாம். இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. இப்போ kingmakers ias அகாடமியில் முழுக்க முழுக்க கண் தெரியாத 100% பார்வையற்ற பெண் பெனோசெஃபின் ஐஎஃப்எஸ் நம்ம அகாடமியில தான் இந்தியாவின் முதல் பார்வையற்ற பெண் ஐஎஃப்எஸ் அதிகாரி இந்த அகாடமியில் தான் உருவானாங்க. முழுக்க முழுக்க தமிழ் வழியிலேயே தன்னுடைய கல்வியை பயின்று தமிழ் வழியிலேயே தேர்வு எழுதி தமிழ்நாட்டில் வந்து ias ஆயிருக்காரு நம்ம மணிகண்டன் ias, நம்ம kingmakers ias academy மாணவர். அதே போல் ஏழை மாணவர் அவர் இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து அற்புதமான ஒரு அதிகாரியை செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. எத்தனையோ கிராமப்புறங்கள்லேருந்து வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க இந்த எக்ஸாம்ஸை. அப்போ ஒரு ஆவரேஜ் பர்சன் வந்து இந்த எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இந்த தகவல் தெரியாததுனால நிறைய பேர் நான் டிஎன்பிஎஸ்சி ஈஸி, யூபிஎஸ்சி கஷ்டம்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சிக்கு வர்றதே கிடையாது. அதனால தான் நாளடைவில் அப்படியே குறைஞ்சு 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 டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளிகேஷன் ஏறிக்கிட்டே போகுது, யூபிஎஸ்சிக்கு அப்ளிகேஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது. சக்ஸஸ் ரேஷியோவும் பார்த்தீங்கன்னா 2013லேருந்து அப்படியே குறைஞ்சு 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 வந்து இப்போ படு கேவலமான ஒரு சுச்சுவேஷனில் தமிழ்நாடு இருக்குது. இப்போ நீங்கள் டெல்லிக்கு போனீங்க அப்படின்னா நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் தமிழ்நாட்டு பையனாவே பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டு பையன் டெல்லியில் போய் ias படிக்க போகிறேன்னா இவனை காம்படிஷனாகவே நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டு பையன் இவன் எங்கே பாஸ் பண்ண போகிறான்? ஏன்னா ஆனால் நல்ல அறிவார்ந்த சமுதாயம் இருக்கக்கூடியது வந்து இந்தியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மிகப்பெரிய புத்திசாலி குழந்தைகள் எந்த நாட்டில் எந்த ஸ்டேட்டில் இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இந்த தேர்வு எழுதுனாங்கன்னா வெற்றி பெறக்கூடிய முழு திறமையும் தகுதியும் வச்சுக்கிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாத ஒரே ரீசன்ல தோத்து போன ஒரே சமுதாயம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் சமுதாயம். இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டை வந்து ஊதி ஊதி பெருசாக்கிட்டாங்க, விழிப்புணர்வு அதிகமாயிடுச்சு. இங்கே ias எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ண பசங்களுக்கு கூட ஒரு பாராட்டு விழா கூட வைக்க மாட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டிலேருந்து பாஸ் பண்ண 42 பேருக்கு ஏன் தமிழக அரசு இன்னைக்கு வரைக்கும் பாராட்டு விழா வைக்கல? ஏன் சிஎம் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு அப்ரிஷியேட் பண்ணலை?
பண்ணியிருந்தா ஓ இந்த தேர்வு வந்து மிகப்பெரிய தேர்வு போல இருக்கு, ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களும் பெற்றோர்களும் ஆர்வமாக வந்து இந்த எக்ஸாம் எடுக்க வருவாங்க. ஒரு சாதாரண நீட் எக்ஸாம் எழுதின பாஸ் பண்ண பையனையே நீங்கள் வீட்டுக்கு போய் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க. ஸ்டேட் லெவலில் இந்தியா லெவலில் வந்து ஒரு நல்ல ரேங்க் வாங்கினா ias பாஸ் பண்ண பையனை போய் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண மாட்டீங்க. ஸோ தமிழக அரசும் வந்து இதுக்கு ஒரு காரணம் தான் சொல்லுவேன் நான். இதை நீங்கள் கொண்டாடணும். நான் வந்து இந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம்லாம் சொல்ல, மொத்த தமிழக அரசாங்கத்தையும் தான் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுடைய ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேனே ஒழிய நான் எந்த அரசாங்கத்துக்கும் எதிராக நான் வந்து பேசுகிற ஆள் கிடையாது. ஸோ ஆனால் இப்போ சில முன்னெடுப்புகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து சில ஸ்டைஃபன் ப்ரோக்ராம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் அரசு செய்ய தவறிய காரணத்தினால் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஆண்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண மாணவர்கள் அத்தனை பேருக்கும் மெயின் எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக 100 பேருக்கு தலா 25,000 ரூபாய், 25 லட்சம் ரூபாய் 100 பேருக்கு நான் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கேன் படிக்கிறதுக்காக. 3 மாதம் ஃப்ரீ கோச்சிங் கொடுத்துருக்கேன். 3 மாதம் பொது அறிவு பேப்பர் வந்து ஃப்ரீ கோச்சிங், 3 மாதத்துக்கும் ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸ் வந்து ஃப்ரீ கோச்சிங். இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபேக்கல்டிஸ் அத்தனை பேருமே கூட்டிகிட்டு வந்து ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். முதல் 10 இடங்களில் வெற்றி பெறக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் பரிசு அறிவிச்சிருக்கேன். இப்போ செய்தித்தாளில் வந்திருக்கு. இது யார் செய்ய வேண்டிய வேலை? தனியார் பயிற்சி மையம் நாங்கள். நீங்கள் அரசு செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் தனியார் பயிற்சி மையங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அரசு இதெல்லாம் எடுத்து முன்னெடுத்து இதெல்லாம் செஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் அதிக லெவலில் தமிழ்நாட்டில் இருந்து ias ஐபிஎஸ் அதிகாரிகள் உருவாவார்கள். அதனால தமிழக அரசும் வந்து இதில் வந்து ஒரு பொறுப்பு. ஒன்று மாணவர், அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தமிழ் நம்பிக்கை கிடையாது. அவனுக்கு எப்பயுமே டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ல தான் நம்பிக்கை. சரி, நம்பிக்கை இருந்து கொஞ்சம் பேர் வர்றான்ல படிக்க, அவனுக்கு பொறுமை கிடையாது. ஒரு அட்டம் கொடுப்பாரு, 2 அட்டம் கொடுப்பாரு, கிளம்பி போயிடுவார். That's it. ஏன்னா அவர் என்ன நினச்சிக்கிறாரு அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ட்டு. பொறுமையின்மை வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ ஆக்சுவலாக நான் எப்பவுமே அடிக்கடி நான் சொல்வேன், நான் என்னுடைய ஆஸ்பிரன்ஸ் கிட்ட, சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் if you want to achieve அப்படின்னா நாலேஜ் முக்கியமாக அல்லது நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ் முக்கியமாக பொறுமை முக்கியமானா பொறுமை தான் முக்கியம். பொறுமை இருந்ததுன்னா இந்த தேர்வில் எல்லாராலையும் வெற்றி அடைய முடியும். எடுத்தோன்னே, ஏன்னா நம்ம யார் கூட காம்பீட் பண்ணுறோன்றது யோசிக்கணும். 1000 vacancies, 10 lakhs applications all over India. அதில் தமிழ்நாடு அப்ளிகேஷன்ஸ் கம்மி, but all over India application 10 lakhs application. Uttar Pradesh number 1ல இருக்குது நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுல. ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து நிறைய பேர் பாஸ் பண்ணுறதுல என்ன ஆச்சரியம்? அதுலேயும் நம்மால் என்ன பண்ணுவோம், பாலிடிக்ஸ் பண்ணுவான். உத்தரப்பிரதேச வட இந்தியர்கள் ias தேர்வில் வெற்றி பெற்றார்கள், தென்னிந்தியர்களை வந்து பாரபட்சம் பார்த்துட்டோம் அப்படின்னு. அப்பெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. UPSC civil service எக்ஸாமினேஷனை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்டான பாடி. இது வரைக்கும் வெற்றி பெற்றவர்கள் அத்தனை பேருமே வந்து மெரிட்ல செலக்ட் ஆன மாணவர்கள். அதனால இதில் ரெண்டு வந்து நடந்துருது. ஒன்று, மெரிட்டில் செலக்ட் ஆன அந்த பசங்களையும் நம்ம கொச்சப்படுத்திடுறோம், உத்தரப்பிரதேசத்துலேருந்து பாஸ் பண்ண பசங்களை. ரெண்டு, நம்ம பசங்களுக்கு தப்பான வழியை நம்ம காமிச்சிடுறோம், நீ என்ன தான் போட்டி போட்டாலும் ஜெயிக்க முடியாதுன்னு தப்பான வழியை காமிச்சிடுறோம். இது ரெண்டுமே தவறான ஒரு விஷயம். மெரிட்டோரியஸ் எக்ஸாம்ஸ் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு எக்ஸாம் பயங்கரமாக கண்டக்ட் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது UPSC civil service exam. இந்த ஆண்டு வெளிவந்த ரிசல்ட்டில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தான் நிறைய பேர் நேர்முக தேர்வில் அதிக லெவலில் மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. 200+ மார்க்ஸ் வாங்கியிருக்குது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம kingmakers ias academy மாணவர்கள். ஸோ இவங்களாம் 200+ எப்படி வாங்கினாங்க? பார்ஷாலிட்டி இருந்தால் வாங்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ ஒரே ஒரு இடத்துல தான் நான் வந்து யூபிஎஸ்சி வந்து பார்ஷாலிட்டி பார்க்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த இடத்துல பார்ஷாலிட்டி பார்க்குதுன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்குது சார். அதில் உங்களுக்கு காலையில் பொது அறிவு பேப்பர், அது வந்து ஆங்கிலத்துலேயும் ஹிந்திலையும் கொஸ்டின் இருக்குது. அது பொது அறிவு. சரி, பரவாயில்ல, எங்கள் மாணவர்கள் நாங்கள் வந்து தமிழில் படிச்சுக்கிறோம், இது இங்கிலீஷில் படிச்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம், எல்லாம் ஒன் வேர்டு தான், அதனால் நாங்கள் மார்க் பண்ணிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மதியம் வந்து சிவில் சர்வீசஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட், அதில் இங்கிலீஷ் இருக்குது, தென் ஆப்டிடியூட் இருக்குது. ஓகே, இங்கிலீஷ் நாலேஜ் டெஸ்ட் பண்ணணும், அடுத்து ஆப்டிடியூட் டெஸ்ட் பண்ணணும். இங்கிலீஷ் நாலேஜை டெஸ்ட் பண்ணுறதுக்கு பேராகிராஃப் கொடுத்துட்டு அது கீழே ஒரு 4-5 கேள்வி கேட்குறீங்க. அந்த பேராகிராஃபை படித்து நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த 5 கேள்வியை நான் வந்து ஆன்சர் பண்ணணும். ஆப்டிடியூட் எல்லாருக்கும் ஓகே, ஆப்டிடியூடு ஹிந்திலேயே கொடுங்க, இங்கிலீஷில் கொடுக்குறீங்க, வேறு எந்த லாங்குவேஜிலும் கொடுக்குறதில்ல. இந்த இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, அதை ஒன்று இங்கிலீஷில் மட்டும் கொடுத்துட்டு விட்டுறணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கிலீஷில் இருக்கக்கூடிய பேராகிராஃபை ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிடுறீங்க. அங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களுக்கு அதே போல் தமிழில் பேராகிராஃபை டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிங்கன்னா அது ஈக்குவல் பிளாட்ஃபார்ம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, ஹிந்தியில் மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு இதை வந்து விட்டுறீங்க.
ஸோ அந்த இடத்துல வந்து தாய்மொழி
எல்லா தாய் மொழிகளுமே அதாவது 8th ஷெடியூலில் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனில் 22 மொழிகள்லையுமே இந்த தேர்வை வந்து நடத்தணும் அப்படின்றது எங்களுடைய நெடுநாள் கோரிக்கை.
எல்லாமே.
குறிப்பாக சிசாட்டில் ஒன்று நீங்கள் வந்து ஹிந்தி வைக்காதீங்க, உங்களால் நடத்த முடியல. ஏன்னா சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது யூபிஎஸ்சிக்கு. என்னென்னா இப்போ ஒரு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறாங்க, இந்தியாவிலேயே மோஸ்ட் ப்ரெஸ்டிஜியஸ் பொசிஷனுக்கு செலக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸ் யூபிஎஸ்சி. இந்த கேள்வித்தாள்களை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும் 22 மொழிகள்னா 22 மொழியியல் வல்லுநர்களை நம்ம வரவழைக்கணும். ஒரு கொஸ்டின் பேப்பரை 22 பேர்ட்டு கொடுக்கணும். இந்த கேள்வித்தாள்கள் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, ஹிந்திலையும் இங்கிலீஷில் மட்டும் வைக்கிறீங்க. ஓகே, மிச்ச பேப்பரை கூட அப்படி வச்சுட்டு போங்க. ஆனால் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் சிசாட்டில் இங்கிலீஷ் ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் எப்படி நீங்கள் வந்து ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் கொடுக்கலாம். இங்கிலீஷ் ஆங்கில புலமையை டெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவரோட ஹிந்தி புலமையை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஆங்கில புலமையை வந்து என்னுடைய மாணவர்களுக்கு தமிழில் டெஸ்ட் பண்ணுங்க. ஸோ தமிழ் அந்த பேராகிராஃப் வச்சிங்க அப்படின்னா இன்னும் நிறைய மாணவர்கள் ப்ரிலிமினரியில் எக்ஸாமினேஷனில் ஜெயிப்பாங்க தமிழ்நாட்டில்.
இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பாதிப்பு மாதிரி தான் இருக்கு.
மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷனை பொறுத்தளவில். ஸோ அந்த இடத்துல தான் அது. Yes, of course the English லாங்குவேஜை டெவலப் பண்ணிக்கணும்னு சொல்கிறதுக்கெலாம் நான் வந்து மாற்று கருத்து இல்லை. நாளைக்கு ஒரு ias அதிகாரியாக போகிறவருக்கு வந்து ஆங்கில அறிவு அவசியம்தான். ஏன்னா இந்தியாவில் எந்த மொழியில் வேணாலும் அவருக்கு வந்து பணி வந்து அமர்த்தப்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ கோப்புகள் எல்லாத்தையுமே அவர் வந்து ஆங்கிலத்தில் படிக்கணும். தேசிய மொழி ஹிந்தி ரொம்ப உண்மையிலேயே அதுக்கு வந்து மதிக்கக்கூடும். நம்ம இந்தியாவினுடைய அதிகமான மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழி, அதுக்குடைய அங்கீகாரம் இருக்கணும். அதெல்லாம் இல்லை. ஒரு மொழிக்கு அங்கீகாரம் இருக்கிறப்ப என்னோட தாய்மொழிக்கும் அங்கீகாரம் கொடுங்கன்னு தான். என்னோட தாய்மொழி மட்டும் நான் சொல்லலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இதுக்குமே வந்து அந்த ஒரு பேப்பருக்கு கொடுங்கன்னு தான் கேட்குறேன்.
அவங்க ஆமா.
அதே போல் நீட் எக்ஸாமினேஷன் எப்படி உங்களால் எல்லா மொழிகளையும் நடத்த முடியுது இல்லையா? அப்போ நீட் எக்ஸாமினேஷனில் மட்டும் டாக்டர் வந்து தப்பாக செலக்ட் ஆனால் பரவாயில்லையா? இங்கே கலெக்டர் மட்டும் ஆகிறப்ப அந்த கொஸ்டின் பேப்பர் மட்டும் லீக் அவுட் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அப்போ நீட்டு கொஸ்டின் பேப்பர் மட்டும் லீக் அவுட் ஆனால் பரவாயில்லையா இல்லையா? இதெல்லாம் ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த எம்பிஸ் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்றது எனக்கு தெரியல. மேபி விகடன் டிவி பார்த்துட்டு 4 பேர் கேள்வி கேட்பாங்கன்னு நம்பிக்கையில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இது நிச்சயமா சத்யஸ்ரீ சாரோட ஒரு பெரிய விவாதமா இது நடக்கும். அகாடமிக்ஸ் மேல வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து இது வந்து காசுக்காக பண்றாங்களோ அப்படின்ற ஒரு விவாதமும் வருது. நீங்க இந்த விவாதத்துக்கு உங்களோட அனுபவத்துல இருந்து
கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சு. அது மறுக்கிறதுக்கு இல்லை. எத்திக்கலாக அதை பணம் வாங்குறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பணம் வாங்கிட்டு சர்வீஸ் ஒழுங்காக டெலிவரி பண்ணுறமான்றது தான் ரொம்ப முக்கியம். That's very important. ஏன்னா இங்கே ரெண்ட் கொடுக்கணும், இபி கொடுக்கணும், வேலை பார்க்குறவங்க நல்ல ஃபேக்கல்ட்டிஸை என்கேஜ் பண்ணணும், நல்ல டெஸ்ட் சீரிஸ் கண்டக்ட் பண்ணணும், நல்ல கொஷின் பேப்பர் கொடுக்கணும், ஸ்டேஷ்னரி சப்ளை பண்ணணும், ஹாஸ்பிட்டாலிட்டி பார்க்கணும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஃபீஸ் சார்ஜ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் அந்த ஃபீஸ் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரளவு இது எஜுகேஷன்றதுனால எஜுகேஷன் செக்டாரில் எப்படி ஃபீஸ் வாங்கணும்னா இதே போல தான் பொருளாதாரத்தில் பின்தங்கி வரக்கூடிய மாணவனுக்கு கொஞ்சம் ஃபீஸை கம்மியாக வாங்கிக்கலாம்,
அவங்க அவங்களோட அடிப்படையை வச்சு.
அவங்களுடைய எக்கனாமிக்கல் கண்டிஷனை பேஸ் பண்ணி. ஒரு சில பேருக்கு அந்த எக்கனாமிக்கல் கண்டிஷனை பேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம். இப்போ kingmakers ias academy கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில பேருக்கு மெரிட்டை பேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம். நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க, ஓகே, ஆனால் அவங்களால கட்ட முடியாது, அவங்களுக்கு மெரிட்டை பேஸ் பண்ணி ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம். நல்ல வசதியானவங்க ஆனால் நல்ல மெரிட்டும் வச்சுருக்காங்க, நல்ல ரிச் பேக்ரவுண்ட் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு டிஸ்கவுண்டே கொடுக்காம ஃபுல் அமௌண்ட் வாங்கிக்கலாம். This is called ethical coaching. ஆனால் இது எல்லா கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸும் பின்பற்றாங்களா அப்படின்னா கிடையாது. kingmakers ias academy 2013 ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து ஸ்காலர்ஷிப் ஸ்கீமை இன்னைக்கு வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கு. இங்கே டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்து ஃபீஸ் கிடையாது.
ஒரே ஒரு பேரண்ட்டு தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க 50% ஃபீஸ் கட்டினா போதும். கோவிடில் அப்பாவையோ அம்மாவையோ யாராவது ஒருத்தங்களை இழந்திருந்தாங்க அப்படின்னா 50% தான் ஃபீஸ். கோவிடில் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்திருந்தாங்க அப்படின்னா இங்கே ஃபீஸே கட்ட தேவையில்லை. எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பாதி தான் ஃபீஸ். ஓகே, இப்படி kingmakers ias academy யில் அதே போல் ஒரு 50 கேள்வி நாங்கள் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷினை கையில் கொடுத்து, இப்போ எங்களுடைய ஃபீஸ் வந்து UPSC civil service ப்ரோக்ராமுக்கு வந்து 1.5 லட்ச ரூபாய் அப்படின்னா 50 கேள்வியை கையில் கொடுத்து ஒரு கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணால் 3000 ரூபா அந்த ஸ்பாட்லேயே ப்ரைஸ் கொடுக்குறோம். 50 × 3000 எவ்வளோ? 1.5 லட்ச ரூபா. அப்போ மெரிட் ஸ்காலர்ஷிப். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து எல்லா கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸும் கடைபிடிச்சது அப்படின்னா இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஆன்சரே இருக்கு, வந்து இதுதான் ஆன்சராக இருக்க முடியும். எல்லாரும் கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இது வேற மாதிரியான தொழில் கிடையாது. தொழில் அப்படின்றதே சொல்ல முடியாது. இது வந்து பணி. அதுவும் கல்வி அப்படின்றது வந்து இதை வந்து ஒரு அடுத்த ஜென்ரேஷனை, இந்த தேசத்தை, இந்த சமுதாயத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான பணி வந்து நமக்கு செய்யறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பு. இதை வந்து பியூர் கமர்ஷியலாக பார்க்கக்கூடாது. பட் துரதிருஷ்டவசமாக 100% கமர்ஷியலாக மாறிடுச்சு.
உங்களுக்கு அப்போ ஃபியூச்சர் எய்ம் என்ன? இந்த கல்வி வந்து வியாபாரமா ஆகக்கூடாது அப்படின்றதுன்னு உங்களோட
வாங்குற ஃபீஸை நீங்கள் மறுபடியும் மாணவனுக்காக, எதிர்காலத்து அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க.
பயன்.
ரிச் கிட்ட வாங்கி ஃபீஸை வாங்கி போர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்றேன். நான் வாங்க வேணாம்னு சொல்லவே இல்லை. போர் ஸ்டூடெண்ட்ஸ் வரானா அவனுக்கு கொஞ்சம் கன்செஷன் கொடுங்க. அதே போல் வந்து நீங்கள் வந்து 100% ஃப்ரீ கொடுத்தாலும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ தெரியுது இல்லை. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணுங்க அவங்கள. அப்போ தான் அதோட வேல்யூஸ் வந்து அவங்களுக்கு தெரிய வரும். அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த பணத்தை அவங்களுக்கே ரீஇம்பர்ஸ் பண்ணுங்க. ஸோ இப்போ இங்கே கிங் மேக்கர் சைஸுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கிட்ட படிக்கக்கூடிய எந்த மாணவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னாலும் சொல்லுவாங்க பூமிநாதன் சார் எப்படி அப்படின்ட்டு. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா மாணவர்களுக்கும் ஏதோ விதத்தில் நான் உதவி பண்ணியிருப்பேன். கிங் மேக்கர்ஸ்னாவே ஒரு சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட். அதனால தான் இங்கே ஓய்வு பெற்ற பல ias அதிகாரிகள் இங்கே வந்து சர்வீஸ் பண்ண வராங்க. அவங்க யாரும் மணிக்காக வரல. Thiru Balachandran IAS, Thiru Vivek Harinarayanan IAS, Jawahar IAS, Tamilvendhan IRS, Sekar IRS, ஒரு ஒரு பட்டாளம் Sivasailam IAS, Bhamathi ma'am IAS, Vachathi இஷ்யூவில் ஃபேமஸ். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் அந்த கேஸே சூடு பிடிச்சது. அதனால தான் ஜட்ஜ்மெண்ட்டே வந்துச்சு. அந்த மேடம் வந்து என் லைஃப்பில் இப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டியூட்டை நான் பார்த்ததில்லை அப்படின்னு மேடம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த இன்ஸ்டியூட்டோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஏன் கிங் மேக்கர்ஸ்க்கு வர்றாங்க? யூபிஎஸ்சியோட முன்னாள் சேர்மன் டிபி அகர்வால் சார் ஏன் வர்றாரு? அப்போ எங்களுடைய விஷன் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எங்களுடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து அதிக லெவலில் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுத வரணும். அதுக்கு ரெண்டு ரீசன். ஒன்று, சிவில் சர்வீஸ்க்கு வர்றப்ப பலதரப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கும். நாலேஜ் வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருக்க ஒரு பையனை ஜென்ரலிஸ்டாகவும் மாற்ற முடியும். அதாவது the one who knows something about everything அவன் specialist. The one who knows everything about something அவன் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. இவன் சம்திங் அபவுட் எவ்ரி திங்ன்றவன் ஜென்ரலிஸ்ட். இந்த ஜென்ரலிஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து நமக்கு வேணும். எல்லாத்த பற்றியும் பேசுகிற ஆள் வேணும். இங்கே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இன்ஜினியரிங் காலேஜ் மூலமாக ஒன்லி ஸ்பெஷலிஸ்ட் மட்டும்தான் உருவாக்கிட்டு இருக்கோம். அங்கே ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஆகிடுச்சு. இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே கமர்ஷியல் ஆகி ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. ஸோ இந்த ஃபீல்டுக்குள்ளே நிறைய பேர் வர்றப்ப அறிவார்ந்த சமுதாயம் அமைவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பொறுப்புள்ள குடிமகன்கள் வருவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. தமிழ் சமுதாயம் அப்படின்னாவே ஒரு அற்புதமான சமுதாயம்ன்ற பேர் வந்து இந்திய லெவலில், உலக லெவலில் நம்மளுடைய முன்னோர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கவங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
நிச்சயமா அது வந்து உங்களை மாதிரி பணிகள் செய்யறவங்க மூலியமா வந்து அது நிறைவேறும் அப்படின்ற விஷயங்கள் விகடன் சார்பாக சொல்லிக்கலாம். நேரத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி பூமிநாதன் சார். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு வந்து நீங்க வந்து பார்த்துட்டு இருக்க மாணவர்கள், பெற்றோர்களுக்கு வந்து தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.